வணக்கம் விவசாய நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் யூரியாவுக்கு மாற்று உரங்கள் மார்க்கெட்டில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். யூரியாவுக்கு பார்த்தீங்கன்னா அப்பப்போ டிமாண்ட் வந்துடுது. விவசாயிகள் யூரியா எதுக்கு போகிறோன்னு தெரியாமலே ஒரு மூட்டை போடக்கூடிய இடத்துல 3 மூட்டையை கொண்டு போடுறாங்க. விவசாயிகள் வந்து புரிதல் இல்லாமல் இருக்கிறாங்க. இந்த யூரியா என்ன பண்ணுன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் யூரியாவை வாங்க மாட்டீங்க. அந்த யூரியா கிடைக்காத பட்சத்தில் அதுக்கு மாற்றாக வேறு என்ன வழிமுறைகள் இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். பெரும்பான்மை விவசாயிகள் பார்த்தீங்கன்னா யூரியா என்ன பண்ணணும்னு தெரியாமல் தான் ஒரு மூட்டை போடக்கூடிய இடத்துல 3 மூட்டை போட்டுட்ருக்கீங்க. யூரியாவோட வேலை என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு பயிரை வந்து வளர வைக்கும், அது மட்டும் தாங்க செய்யும். அதுவும் இல்லாமல் நீங்கள் போடக்கூடிய கலப்புரங்கள், அதாவது 20க்கு 20, 16க்கு 16, 15க்கு 15 இந்த மாதிரி போடக்கூடிய கலப்புரங்கள்லேயே நைட்ரஜன் கலந்து வந்துடும். நமக்கு தேவையான நைட்ரஜன் அதிலே வந்துடுது. டிஏபிலையும் நைட்ரஜன் இருக்குது. கலப்புரங்களை ஏன் நைட்ரஜனை கலந்து கொடுக்குறாங்கன்னா, நைட்ரஜன் இருந்தால் தான் போடக்கூடிய உரங்களை வந்து பயிரை எடுத்துக்க வைக்கும். அப்போ கலப்புரங்களை கலந்து வரக்கூடிய நைட்ரஜன் நம்ம பயிருக்கு போதுமானதுங்க. நீங்கள் தனியாக யூரியா வாங்கி கொண்டு போய் போட தேவையில்லை, சரிங்களா? அதுவும் மழை காலங்களில் மக்காச்சோளம் வெள்ளைச்சோளம் பயிர் செய்கிறேன். இந்த மழை நீர்லேயே அதிகப்படியான நைட்ரஜன் இருக்குது. இப்போ நிறைய விவசாயிகள் சொல்லுவாங்க, இந்த ரகம் சரியில்லைப்பா, 20 அடிக்கு மேலே வளர்ந்துச்சு அப்படிங்கிறாங்க. மழை காலங்களில் பயிர் செய்யக்கூடிய பயிருக்கு வந்து நீங்கள் யூரியா தனியாக போட தேவையில்லை. நீங்கள் போடக்கூடிய கலப்புரங்களே யூரியா இருக்குது, அதாவது நைட்ரஜன் இருக்குது, அதே போதுமானது. இயற்கை முறையில் ஒரு நைட்ரஜன் எப்படி கொடுக்கலான்னா, மழை நீர்லேயே அதிகப்படியான நைட்ரஜன் சத்து இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் வடிகால் வசதி மூலியமாக உங்கள் கேணிக்கு பக்கத்தில் ஒரு குட்டை தயார் பண்ணிக்கணும். ஊறி அப்படி கேணிக்கு போகிற மாதிரி பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் பாய்ச்சக்கூடிய நீர்லேயே நைட்ரஜன் சத்து வந்துடும். அதாவது மழை நீர் தான் குட்டையில் இருக்குது, குட்டையிலேருந்து கேணிக்கு போகுது. கேணி தண்ணியை பாய்ச்சி வைங்க, ஆட்டோமேட்டிக்காக இயற்கையான முறையில் நைட்ரஜன் சத்து பயிருக்கு கிடச்சிருது, அதாவது தழைச்சத்து கிடச்சிருது. இது ஒரு முறைங்க. விவசாயம் பண்ணக்கூடிய எல்லார் வீட்லேயும் மாடு மாடுகள் வச்சுருப்பீங்க. இந்த மாடுகளோட கோமியமே பார்த்தீங்கன்னா அதிகப்படியான நைட்ரஜன் சத்து உள்ளது. சொட்டு நீர் மூலியமாகவோ அல்லது வாய்க்காலையோ ஊற்றி விடலாங்க. அதை இலை விளையும் தெளிக்கலாம். இதன் மூலியமாகவும் இயற்கையான முறையில் நைட்ரஜன் சத்து பயிருக்கு கொடுத்துக்கலாம். இது யூரியா போகிறத விட பல மடங்கு பயிரை வளர வைக்கும். இது தெரியாத விவசாயிகள் பார்த்தீங்கன்னா ஆடு மாடுகள் கோமியத்தை வந்து கீழே தான் விட்டுறாங்க, கீழே ஊற்றி விட்டுறாங்க. இல்லை ஆட்டோமேட்டிக்காக வாசல்ல அப்படி வளைஞ்சு போயிடுது. இதை நீங்கள் சேகரித்து வச்சு ஸ்ப்ரேயிங் கொடுங்க, தண்ணியில் ஊற்றி விடுங்க, அதிகப்படியான வளர்ச்சி வரும் பயிர், சரிங்களா? அடுத்த மெத்தட் பார்த்தீங்கன்னா இஎம் கரைசல் டெவலப் பண்ணி ஏக்கருக்கு 5 லிட்டர் விடலாங்க. மேலே ஸ்ப்ரேயிங் வந்து டேங்க் 250 மில்லி கொடுக்கலாம். இந்த இஎம் பற்றி முழுமையாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காத விவசாயிகள் பார்த்துக்குங்க. இந்த இஎம் டெவலப் பண்ணி ஏக்கருக்கு 5 லிட்டரு மேலே ஸ்ப்ரேயிங் கொடுக்குறதா இருந்தால் டேங்க் 250 மில்லி, 10 லிட்டர் டேங்கு. இது ஒரு முறைங்க. அடுத்த மெத்தட் பார்த்தீங்கன்னா மீன் அமிலம் அரைச்சி ஏக்கருக்கு 5 லிட்டரு 10 லிட்டர் விடலாங்க. மேலே ஸ்ப்ரேயிங் டேங்க் 250 மில்லி கொடுத்து ஸ்ப்ரேயிங் கொடுக்கலாங்க. இந்த மீன் அமிலம் தயார் பண்ணுறது ரொம்ப ஈஸி. மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய மீன் கடையில் கிடைக்கக்கூடிய கழிவுகளை கொண்டு வந்து நாட்டு சர்க்கரை போட்டு ஒரு 7 நாளைக்கு ஊற வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தயாராகிடும். இதை வடிகட்டி அப்படியே ஸ்ப்ரேயிங் கொடுக்கலாங்க, தண்ணியிலும் கொடுக்கலாம். இந்த முறையை ஃபாலோ பண்ணிங்கன்னா இதுவும் பயிர் பயங்கரமாக வளர வைக்கும். இது ஒரு முறை.
அடுத்து வந்து பஞ்சகாயம் தயார் பண்ணி ஏக்கருக்கு 5 லிட்டர் விடலாங்க. மேலே ஸ்ப்ரேயும் கொடுக்கலாங்க. இந்த பஞ்சகாயம் தயாரிக்க ரொம்ப ஈஸி தான். மாட்டு கோமியம், மாட்டு சாணம், தயிர், வெண்ணெய் இந்த மாதிரி சில ஐட்டங்கள் போட்டு 10 நாளைக்கு ஊற வைக்கிறேன். அது ஆட்டோமேட்டிக்காக டெவலப் ஆயிரும். இப்போ நான் சொன்ன எல்லாமே பார்த்தீங்கன்னா இயற்கை முறையில் ஒரு பயிரை வந்து வளர வைக்கலாம். இதை கொடுத்தாலே போதும், உங்களுக்கு மண் ஆரோக்கியமாக இருக்கும். மண்ணில் நீங்கள் எந்த வெள்ளாமை வச்சாலும் வரும். மண்ணில் வந்து உயிரணுக்கள் அதிகமாக பெருகிக்கும். நீங்கள் இந்த மாதிரி இயற்கை முறையில் கொடுத்தே இருந்தீங்கன்னா யூரியா தேவையில்லை. நீங்கள் யூரியா கொண்டு அதிகமாக கொடுக்குற கொடுக்க என்னன்னு கேட்டிங்கன்னா மண்ணில் இருக்கக்கூடிய உயிரணுக்கள்லாம் செத்து போயிடும். அப்போ நீங்கள் எந்த வெள்ளாமை வச்சாலும் வராது. சில வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா தண்ணி உப்பு தண்ணியாக மாறிடும். இப்போ நான் சொன்ன 4 முறையில் பயன்படுத்தி நீங்கள் இயற்கை முறையில் நைட்ரஜன் தயார் பண்ணிக்கலாம். நீங்கள் தனியாக கெமிக்கல் வாங்கி போட தேவையில்லை. இந்த இயற்கை முறையில் கொடுக்குற போது உங்களுக்கு மண்ணில் வந்து உயிரணுக்கள் அதிகமாக பெருகிற, மண்புழுக்கள் அதிகமாக பெருகிற, நீங்கள் எந்த வெள்ளாமை பயிர் செஞ்சாலும் சிறப்பாக வரும். அதே போல் இயற்கை முறையில் டிஏவிக்கு மாற்றம் என்ன கொடுக்கலாம், பொட்டாசுக்கு மாற்றம் என்ன கொடுக்கலாம்னு சொல்லி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்க்காத விவசாயிகள் பார்த்துக்குங்க. யாராவது சந்தேகம் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.